Welcome back மக்களே, நான் உங்களின் MHI. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருடைய கேள்வி KYC அப்டேஷன் எப்படி பண்ணணும், அதில் வர பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணி கரெக்டாக எப்படி அப்டேட் பண்ணணும் அப்படிங்கிற கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நிறுவனத்துடைய சைட்லேருந்து எண்பது சதவீதமான KYC update problem solve ஆகிடுச்சு. அதனால் உங்களுக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை வந்து ஃபில் பண்ணலாம். சரிங்களா? எப்படி ஃபில் பண்ணலாம் அப்படின்றத வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் உங்களுடைய நேமை வந்து இந்த இடத்துல கேபிட்டல் லெட்டரில் போடணும், பேன் கார்டில் இருக்கிற மாதிரி. சரிங்களா? போட்டுட்டு செகண்ட் ஒன் இங்கே உங்களுடைய pan card நம்பரை கரெக்டாக எழுதணும், கேபிட்டலில் தான் எழுதணும். pan card number போட்டு சப்மிட் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே சூஸ் the file மூணாவது ஆப்ஷன், இதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய pan card photo upload பண்ணணும். அதை எப்படி அப்லோட் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு உங்கள் ஃபோனில் pan card image கிளியராக ஃபோட்டோ எடுக்கணும் நீங்கள் வச்சு. சரிங்களா? உங்களுடைய ஃபேஸ் நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி கிளியராக ஃபோட்டோ எடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ யாருக்கோ அதை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி, அதற்கப்புறம் அவங்கள உங்களை ரீசெண்ட் பண்ண சொல்லிவிட்டு அந்த ரீசெண்ட் பண்ணதை சேவ் பண்ணி இந்த சூஸ் ஃபைல் உள்ளே போய் நீங்கள் அந்த ஃபோட்டோவை சப்மிட் பண்ணணும். இதில் உள்ள தெளிவாக ஃபோட்டோ வந்துடணும், எல்லா டீட்டெயிலும் தெளிவாக தெரிகிற மாதிரி வந்துட்டதுக்கப்புறம் ஓடிபி அப்படின்னு நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகும், எஸ்எம்எஸ் அப்புறம் வாட்ஸ்அப்புன்னு. எஸ்எம்எஸ் பெரும்பாலும் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய அந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் உங்கள் மொபைலுக்கே ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து தாராளமாக அந்த ஓடிபி அதுவும் ஒரு நிமிஷத்துக்குள்ளே கொடுத்தாகணும். ஒரு நிமிஷம் தாண்டி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ஓடிபி எக்ஸ்பயர் ஆகிடும், இன்வேலிடுன்னு வரும். ஸோ ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த ஓடிபி நீங்கள் அந்த கட்டத்தில் கொடுத்துட்டா போதும், சப்மிட் பண்ணணும்னு தேவையில்லை. கட்டத்தில் ஒரு நிமிஷத்துக்குள்ளே கொடுத்துட்டாலே அது எடுத்துக்கொள்ளும். அதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் நீங்கள் லாஸ்ட்டாக மறுபடியும் நீங்கள் நேமுக்கு வந்து கரெக்டாக எழுதிருக்கீங்களா, pan card நம்பர் கரெக்டாக எழுதிருக்கீங்களா, பேன் கார்டோட இமேஜை கரெக்டாக அப்லோட் பண்ணியிருக்கீங்களா, நீங்கள் அப்லோட் பண்ண இமேஜ் இங்கே இந்த இடத்துல தெளிவாக காட்டும். இதெல்லாம் காட்டினதுக்கப்புறம் நீங்கள் சப்மிட் அப்படின்ற பட்டனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது சதவீதம் சப்மிட் ஆகிடும். சில பேருக்கு சப்மிட் ஆகாது. ஆகாமல் என்ன ப்ராப்ளம் காட்டும் அப்படின்னா வாங்க அதை நம்ம இப்போ பார்ப்போம். சப்மிட் பண்ணதில் சில நபர்களுக்கு இந்த மாதிரி வரும். எல்லாம் கரெக்டாக மற்றவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பி ரிட்டர்ன் வந்த மெசேஜ் நபர்களுக்கும் இந்த மாதிரி வரும். உங்களுடைய இமேஜ் அப்லோட் பண்ண எம்டியாக இருந்தால் அப்லோட் பண்ண முடியாது, I D proof image cannot be empty அப்படின்னு வரும். இந்த பிரச்சனை வரும். அவங்களுடைய சொல்யூஷன் என்ன அப்படின்னா, அவங்களுடைய ஃபோட்டோவில் அவங்களுடைய ஃபேஸ் கிளியராக தெரியாது அல்லது சரியாக கிராப் பண்ணாமல் இருப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இது வரும். இப்படி வந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, திரும்ப உங்கள் ஃபோன்லேயே மறுபடியும் ஒரு ஃபோட்டோ கிளியராக எடுத்து திரும்ப ஒருத்தவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்லி திரும்ப நீங்கள் அதை உங்களுக்கு அனுப்பி அதை நீங்கள் அப்லோட் பண்ணால் மட்டும்தான். ஹெச்டி இல்லாமல் வாட்ஸ்அப்பில் ஹெச்டி அனுப்புகிற மாதிரி இருக்குது, நார்மலாக இருக்குது. ஹெச்டியாக நீங்கள் அனுப்பக்கூடாது, நார்மலாக அனுப்பி நீங்கள் திரும்ப ட்ரை பண்ணணும். சரிங்களா? அப்படி ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிங்கனாலே, ஒரே ஃபோட்டோவே ட்ரை பண்ணாமல் வேறு வேறு தடவை ஃபோட்டோ எடுத்து, ஏன்னா ஏதாவது ஒன்றுத்தில் கரெக்டாக கிளியராக ஃபேஸ் தெரியுற மாதிரி இருந்துச்சுன்னா ஓகே ஆகிடும். இந்த ப்ராப்ளம் வரவங்களுக்கு இதுதான் சொல்யூஷன். சரிங்களா? இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ப்ராப்ளத்துலேருந்து உங்களுக்கான சொல்யூஷன் ஓகே ஆகி உங்களுடைய பேன் வெரிஃபைக்கு போயிடும், பெண்டிங்னு இருக்கும். அதை நான் காட்டுறேன். நெக்ஸ்ட்டு உள்ள மக்கள் மக்களுக்கு எப்படி வரும் அப்படின்னா, இந்த மாதிரி மொபைல் நம்பர் not match அப்படின்னு வந்துச்சுன்னா அவருக்கு அவர் சைடில் கம்பெனி இன்னும் கம்ப்ளீட்டாக pan card upload பண்ணலை, வெரிஃபை KYC டீட்டெயில்டை வந்து இன்னும் ஓப்பன் பண்ணலை அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி ப்ராப்ளம் உள்ளவங்க வெயிட் பண்ணி தான் பண்ணணும். இன்றைக்கி இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் நாளைக்கா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா தாராளமாக நான் இப்போது லாஸ்ட்டாக சொன்ன அந்த ஃபோட்டோவில் உள்ள மாதிரி நீங்கள் டீட்டெயில் சப்மிட் பண்ணி உங்களுடைய பேன் கார்டை அப்லோட் பண்ணிவிடுங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இந்த பிரச்சனைக்கான சொல்யூஷன் ஒ ஒரு ஒரு நாளுக்கு அப்புறம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கரெக்டாக ஆகிடும். இந்த ப்ராப்ளம் வராமல் இருந்தால் நீங்கள் தாராளமாக சப்மிட் பண்ணிடலாம். அப்புறம் சில பேருக்கு இந்த மாதிரி வரும். எல்லா டீட்டெயிலும் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் I D proof image must be less than one M B, அதாவது ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும். சரிங்களா? நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணால் அது ரெண்டு எம்பி ரெண்டரை எம்பி அந்த மாதிரி இருக்கும். அதனால் அப்லோட் ஆகாது. அப்லோட் ஆகாமல் இந்த மாதிரி இமேஜ் காட்டும் சில பேருக்கு. அப்போ அவங்க கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாட்ஸ்அப்பில் அனுப்பி திரும்ப அவங்க உங்களுக்கு அனுப்பி அந்த ஃபோட்டோவை நீங்கள் அப்லோட் பண்ணால் தான் இந்த மாதிரி பிரச்சனை வராது. அதுலேயும் ஃபோட்டோ கிளியராக இருந்துச்சுன்னா சப்மிட் ஆகும். கிளியராக இல்லைனா ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பிரச்சனை எம்டி அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம் வரும். சரிங்களா? ஸோ அதிலேருந்து நீங்கள் தவிர்த்துருக்கணும் அப்படின்னா ஒரு எம்பிக்குள்ளே அந்த ஃபோட்டோவுடைய குவாலிட்டி இருந்தால் தான் அப்லோட் ஆகும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ இந்த முறைப்படி நீங்கள் இந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் வந்தாலும் அதுக்கான சொல்யூஷன் இந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன்ட்டு நம்புகிறேன். ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்ன்ட்டு நம்புகிறேன். மேலும் ஒரு சிறந்த தகவலுடன் உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் MHI. ஆனால் மட்டும் ஒன்று சொல்கிறேன், தப்பாக மட்டும் யாரும் பண்ணிடாதீங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கான சொல்யூஷன் பல மாதம் ஆகும். அந்த தப்பை நீங்கள் தயவு செய்து பண்ணிடாதீங்க. Welcome back மக்களே. அந்த வீடியோவை நான் ஃபினிஷிங் பண்ணாமல் விட்டுட்டேன். சரிங்களா? நீங்கள் கரெக்டான முறையில் சப்மிட் பண்ணியிருந்து நான் சொன்ன ப்ராப்ளத்துக்கெல்லாம் சொல்யூஷன் தேடி கரெக்டாக சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி பெண்டிங் அப்படின்னு வரும். சரிங்களா? வந்துடுச்சுன்னா நீங்கள் ஒன்றும் பதட்டப்பட வேணாம். கம்பெனிலேருந்து உங்கள் பேன் கார்டை ஒரு வெரிஃபை வெரிஃபிகேஷன் டீம் வந்து பார்த்துட்டு ஜூம் பண்ணிவிட்டு டேட் ஆஃப் பர்த் உங்களுடைய ஃபேஸு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அவங்க வந்து உங்களுக்கு அதை ஓகே பண்ணுவாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னா, நெக்ஸ்ட்டு இது இந்த பெண்டிங் ஃபார்ம் வந்து சரி பண்ணதுக்கப்புறம் இப்படி வெரிஃபைடு அப்படின்னு வரும். இப்படி வெரிஃபைடு அப்படின்னு வந்துடுச்சு அப்படின்னா அவ்வளோதான், உங்களுடைய பேன் வெரிஃபை ஆகிடுச்சு. நீங்கள் கம்பெனி எப்போ வித்ட்ரால் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணாலும் நீங்கள் பேமெண்ட் ரிக்வஸ்ட் கொடுத்தா உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு தாராளமாக ஒன் வீக்கில் வந்துடும். சனி டு சனி வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவலை சொல்ல மறந்துட்டேன். அதனால் அந்த வீடியோ கூடயே இதை அட்டாச் பண்ண முயற்சி பண்ணுறேன். Okay, thank you.